ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இது திருச்செந்தூர் முருகன் சவால் விட்டு சொல்கிறேன். இன்னும் பத்து நிமிடத்திற்குள் இதை நீ கேட்டிருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். என் செல்லமே, எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்துவிட்டேன். இருந்தும் மனதில் ஏதோ ஒரு பயம். இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கற்றுத்தரப்போகிறதோ என்றுதானே மனதில் அசை போட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் இனி வாழ்வில் புலம்புவதற்கும் பயப்படுவதற்கும் ஒன்றுமே இல்லை. எல்லாவற்றையும் நீ கடந்து வந்து விட்டாய். ஏமாற்றமான உன் வாழ்க்கை இனி ஏற்றம் தரப்போகிறது. வாழ்க்கையில் ஜெயித்திட உழைப்புகளும் முயற்சிகளும் மிக மிக முக்கியம். முருகா, நானும் உழைக்கிறேன், முயற்சித்து கொண்டுதான் இருக்கிறேன் என்கிறாய். பிறகு ஏன் வெற்றி என்னும் மகுடத்தை நீ உன்னால் சூட்ட முடியவில்லை? வெற்றி என்னும் பூக்களை பறிக்க நீ சில முட்களிடம் காயப்படத்தான் வேண்டும். காயப்பட வேண்டும் என்பதை விட வாழ்வின் இன்னொரு பக்கம் இருக்கும் தோல்வி என்னும் பாடத்தை கற்க வேண்டும். இந்த முருகப்பெருமான் சொல்வது அதுதான். புரிகிறதா? இதனால் தோல்வியை மட்டும் தானே கற்றுக்கொண்டு வந்தேன் என்று கூறுகிறாய். சரிதான். இதுவரை நீ கண்ட தோல்விகள் எல்லாம் வெற்றியாக மாறப்போகிறது. உன் வெற்றிக்கான நடுவில் ஏன் இத்தனை சறுக்கல்கள் அப்படி என்று தானே உன் உன் மனதில் தோன்றுகிறது. அப்படி தோன்றுகிறது என்றால் உன் மன வலிமையை சோதிப்பதற்காகவே உன் மன வலிமையுடன் போராடி அந்த போராட்டத்தில் வெற்றியையும் கண்டுவிட்டாய் அல்லவா? என் சோதனைகள் அனைத்தும் வென்றுவிட்டாய். ஒவ்வொரு முறையும் நீ கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கும் போது எந்த துணையுமின்றி நிற்கதியாய் நிற்பது போல உணர்கிறாய் அல்லவா? யாருமே இல்லை, நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிற்கதியாய் நிற்கிறேன் என்ற எண்ணத்தை மாற்று. அந்த நேரத்தில் ஒரு நிமிடம் கண்ணை மூடி எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழ்நிலையை உனக்குள் கொண்டு வா. நான் சொன்னதை செய்து விட்டாய் அல்லவா? அந்த நிமிடம் நிற்கின்றதே, அது இந்த முருகப்பெருமான் பிடியில்தான் உன்னை நான் தாங்குகிறேன் என்பதை மனரார் மனமாற உணருவாய். உன் வாழ்க்கையில் என் துணையோடு பல மங்களகரமான நிகழ்ச்சிகள் உண்டாகப் போகிறது. அந்த நேரத்தில் மயங்கிவிடக்கூடாது, கலங்கக்கூடாது. ஏனென்றால் காலம் பொன் போன்றது. வரும் பொன்னான நாட்களுக்குள் உன் வீட்டில் நல்லது நிச்சயமாக நடக்கும். இந்த காலை பொழுதில் இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நடந்தால் நிச்சயமாக உனக்கான நல்லதொரு வாய்ப்புகள் உன்னை தேடி வரும்.
எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், தோல்வி, தவிப்பு, துரோகம் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணம் செய்வதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் உன்னை சுற்றி உள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடம்தான் இருக்கிறது. முதலில் அதை புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். இன்னும் பத்து நிமிடத்திற்குள் நீ கேட்ட இந்த நேரத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வரப்போகிறது என் செல்லமே. எந்த மாதிரியான சூழ்நிலையில் என்னை தியானமும் பிரார்த்தனையும் உன் வாழ்விற்கு நல்லதொரு வழி வகுக்கும் அல்லவா? முருகா முருகா என்று என்னை நீ பிரார்த்தனை செய்யும் நேரத்தில் உன்னுடைய நல்லதொரு மனப்பக்குவமும் அந்த ஒரு நல்லதொரு நிலையை நீ அடைந்து விடுவாய். ஆனால் உண்மை என்னவென்றால் உன் வாழ்க்கையை சுலபமானதாக அது மாற்றிவிடும். அமைதி என்பது ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றலாகும். எந்த ஒரு சிக்கல்களுக்கும் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு சிந்தித்தால் நிறைய வழிகள் பிறக்கும். ஆயிரம் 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 பிரச்சனைகள் எல்லாம் நொடிப்பொழுதில் தீர்ந்துவிடும். நீ செய்யும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு ஏதாவது வேண்டுமென்றால் யாரையும் நாடி போகாதே. முருகா, எனக்கு நான் கேட்டதையெல்லாம் நடத்தி கொடு என்று என்னிடத்தில் சப்தமாக பேசு. சப்தமிட்டு பாதம் முன் மண்டியிட்டு கேட்கும், ஆழ் மனதில் இருந்து கேட்கும் எதுவென்றாலும் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். இனி என்று வேண்டு இன்று உனக்காக என்ன வேண்டுமோ அதை என்னிடத்தில் கேள். நிச்சயமாக உனக்கு நல்லதொரு பதிலை தருவேன் இந்த முருகப்பெருமான். வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் பற்றி கவலை இல்லை. இன்ப துன்ப பலன்களை பற்றிய எண்ணமும் இல்லை. வாழ்க்கையில் தேறுவதா தவறுவதா என்ற தருமாற்றமும் இல்லை. என்னை பற்றி கவலைப்பட வேண்டிய பொறுப்பை என் முருகப்பெருமானிடம் வைத்துவிட்டு தான் இனி நான் சுகமாக செல்வேன். இதற்கு பெயர்தான் என்ன தெரியுமா? அர்ப்பணிப்பு. இந்த அர்ப்பணிப்பு எனக்கு நிச்சயம் வெற்றியை தரும். இவ்வாறு நீ முருகப்பெருமானிடம் என்னை அர்ப்பணித்து விட்டாலே நான் எதிலும் தோற்க மாட்டேன் என்பதை தெரிந்து கொண்டேன். நான் நான் மட்டுமல்ல, எல்லோ பக்தர்களும் அவ அப்படித்தான் முழு நம்பிக்கை கொண்டு நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். இந்த நல்ல நாளில் மனம் நிறைந்து நானும் உனது குலதெய்வமும் சேர்ந்து பல வரங்களை தர வந்துள்ளோம். இன்று நீ மனம் உருகி என்னுடன் என்னிடம் கேட்கும் எதுவாயினும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இதோ எனது இந்த ஆசைகளை முழுமையாக கேட்டுவிட்டு உன் மனதில் இருக்கும் வேண்டுதல்களை என் பாதத்தில் வைத்துவிடு. அதை நான் உனக்கு நிறைவேற்றி தருவேன் என்று இந்த நல்ல நாளில் நல்லதொரு காலை பொழுதில் உனக்காக இந்த முருகப்பெருமான் வாக்களிக்கிறேன்.
நிச்சயமாக உனக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு நல்ல காலம் வரும், நேரம் வரும் என காத்திருந்த உன் பொறுமையையும் நம்பிக்கையையும் இனி பலனடையப் போகிறது. இனி உனக்கான எல்லாம் வரிசையாக குவியும். தோல்வி என்பது இறைவனின் சோதனை. தோல்வி என்பது இறைவனின் சோதனை. இந்த சோதனையை கடந்தால்தான் பரிசு கிடைக்கும். இப்போது நீ தோல்வியினை கடந்து விட்டாய். இனி நீ வெற்றியை நோக்கி பயணிக்கப் போகிறாய். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறக்க முடியாமல் திணறுகிறாய். கடந்த கால விஷயங்கள் மலையளவு போன்று வர பரபாரமாக இருக்கலாம், அல்லது அது நல்லதொரு பாடத்தை கொடுத்த பரிசாக கூட இருக்கலாம். அதை நீ சரியாக புரிந்து கொண்டு, ஆம் செல்லமே, அதை நீ சரியாக புரிந்து கொண்டு நினைவில் வைத்துள்ளாய் என்பது மிக மிக முக்கியம். உன் கடந்த காலத்தை பார்க்கும் விதமே உன் எதிர்காலத்தை உருவாக்கும் விதமாக இருக்கும். எனவேதான் நான் ஒவ்வொரு முறையும் கூறுவது, உன் கடந்த கால நினைவுகளை எல்லாம் அழித்து விடு. அது தந்த அனுபவங்களையும் பாடங்களையும் உன் மனதில் புதைத்து விடு. மீண்டும் இந்த மாதிரியான தவறுகள் உன் வாழ்வில் நடக்காமல் மட்டும் பார்த்துக்கொள். அதே சமயத்தில் புத்துணர்ச்சியுடன் வாழச் செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்ச்சியோடு செய். அதற்கான பலன் உன்னை நிச்சயமாக தேடி வரும். நினைத்தது நடக்க காலதாமதமாகுவதால் நீ தடுமாறுகிறாய். உன் தடுமாற்றத்தால் அலைக்கழித்து உன் மனதை ஒரு ஒருநிலைப்படுத்தாமல் உழட்டுகிறது. கஷ்டத்தை பெரிதாக நினைத்து கொள்ளாமல் எதையும் எளிதாக கடந்து விடுவோம் என்ற நம்பிக்கையை மட்டும் வைத்துப்பார். நிச்சயமாக உனக்கான வெற்றி திருப்பம் உன்னை தேடி வரும் என் செல்லமே. ஆகவே இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.